மண்டே தான் Important Day. லாஸ்ட் வீக்கும் நம்ம சொன்னோம் மண்டே Important Day. மண்டே கீழே போயிடுச்சு, அப்படியே போயிடுச்சு. அடுத்த வாரம் மண்டே இப்போ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். மேலே போய் நின்னிக்க வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா பேங்க் நிஃப்டி ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ பேங்க் நிஃப்டி கை கொடுக்குது. நிஃப்டி மேலே போகும்போது பேங்க் நிஃப்டி ரொம்ப ஃபாஸ்ட்டாக மேலே தூக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து புல்லிஷாக இருக்க வேண்டியது அவசியத்தில் இருக்கும். ஸோ பேசிக்கலி ப்ராபபிலிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு sixty seventy percent probability bank Nifty கொஞ்சம் மேலே நின்று போச்சு. நிஃப்டி மேலே போகிறதுக்கு ப்ராபபிலிட்டி அதிகம். ஸோ நெக்ஸ்ட் வீக் ஒரு ரேலி வர வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் ஸ்டாக்ஸை நீங்கள் பாருங்கள். வேறு எதுவும் பே இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் இந்த டைமில் என்ன பண்ணணுன்னாக்கா, இந்த இறக்க இந்த இறக்கம் வந்திருக்குல்ல, இப்போ இறக்க முடியுதுன்னு நம்ம சொல்கிறோம், முடிக்க வாய்ப்புன்னு சொல்கிறோம். இந்த இறக்கத்தில் உங்ககிட்ட எந்த ஸ்டாக்லாம் கம்மியாக இறங்குச்சு, எந்த ஸ்டாக்கெல்லாம் எதிர்நீச்சல் போட்டது, எதிர்நீச்சல் உங்ககிட்ட எதிர்நீச்சல் எதிர்நீச்சல் போட்ட ஸ்டாக்கை நீங்கள் கொஞ்சம் அதிகம் வாங்கணும். வீக்கில் தட்டுன உடனே கீழே வந்த ஸ்டாக்கை நம்ம அட் வாங்குறதுக்கு கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். ஸோ இந்த மார்க்கெட்டோட relative strength of each stock நம்ம பார்க்கணும். ரிசல்ட் நல்லா இருந்தால் நம்ம தைரியமாக வச்சுக்கலாம். இதுதான் நம்ம வந்து சஜஸ்ட் பண்ணுறோம். ஸோ ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் என்ன சஜஷன்னா, நீங்கள் வந்து உ- உலக பொருளாதாரம், உலக பொருட்சந்தை, அமெரிக்க ப பங்குச்சந்தை அதெல்லாம் பார்க்குறத விட நீங்கள் வந்து டெய்லி மார்க்கெட் ட்ராக் பண்ணுறது, ஆர்எஸ்ஐ, பேலன்ஸ் ஷீட்லாம் கற்றுக்கினாக்கா நமக்கு அது நமக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.